ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இன்றைக்கி வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து அதிரடியாக நிறைய உயர்ந்து இருக்குதுங்க. இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூறு, நானூற்றம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. இப்போ எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி அறுநூறு, மூவாயிரத்தி அறநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி ஐநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஆறு ஆறு பதினாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ் பதினாலு லட்சத்தி இருபதாயிரம், நாற்பத்தஞ்சாயிரரூபா வந்து அதிகமாக இருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
அடுத்து வாங்க நம்ம வந்து இருபத்தி நாலு கேரட் பார்க்கலாம்.
நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நானூற்றி தொண்ணூற்றி ரூபா அதிகமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி எண்ணூற்றி இருபது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா வந்து அதிகமாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி இரநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி நூறு, நாற்பத்தொம்பதாயிரத்தி நூறுரூவா வந்து அதிகமாக இருக்குது இன்றைக்கி தங்கத்தோட விலை. இருபத்தி நாலு கேரட் ஓடுது. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது, முந்நூற்றி எழுபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றேழாயிரத்தி எழுநூற்றி அறுபது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி எழுநூறுவா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம், முப்பத்தேழாயிரம் ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க பதினெட்டு கேரட்டோடது. அப்புறம் சேனல் புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபா.
அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
இன்றைக்கி இருபது ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது, நூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறு, இரநூறுவா வந்து அதிகமாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம், ரெண்டாயிரரூவா வந்து அதிகமாக இருக்குது. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம், இருபதாயிரரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.